Praise Lord. என்னால தேவனுக்கென்று ஒரு தனி நேரத்தை ஒதுக்க முடியல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு இந்த வீடியோவின் மூலமாக தேவனோடு எப்படி நேரத்தை செலவிட முடியும் என்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்க. Walk in the Light YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு நாம் தேவனோடு நேரத்தை செலவிட முடியலன்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்கோம். எனக்கு நேரமே இல்லை, எனக்கு நேரமே கிடைக்கலன்னு ரொம்ப நாம பிஸியா இருக்கிற மாதிரி நினைக்கிறோம். ஆனா ஒரு ஊழியக்காரர் இப்படியாக சொல்றாரு, ஒரு வாரத்துக்கு 168 மணி நேரம் இருக்குது. இந்த 168 மணி நேரத்திலையும் நீங்க எல்லா வேலையும் செய்யறதில்ல. எந்த வேலை முக்கியமான வேலையோ அந்த வேலையை தான் நீங்க செய்றீங்க அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அதற்கான காரணம் என்னன்னா, நான் எந்த வேலைக்கு முதன்மையான நேரத்தை ஒதுக்குகிறேனோ, முக்கியத்துவத்தை கொடுக்கிறேனோ அதைத்தான் நான் செய்கிறேன். எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ, எதற்கு முதன்மையை கொடுக்கிறோமோ அதைத்தான் நாம் செய்கிறோம். அதே போலத்தான் நாம் தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம் என்றால் தேவனுக்கான நேரத்தை நாம் ஒதுக்குவோம். இன்றைக்கு தேவனுக்கான நேரத்தை ஒதுக்கு நாம் பார்க்க போகிறோம். விஷயத்துல தேவனுக்காக செலவிடுகிற நேரம் என்று நாம் குறிப்பிடும் பொழுது இந்த காரியத்தில் ரெண்டு விதமான காரியங்கள் அடங்கி இருக்கிறது. ஒன்று தனி ஜெப நேரம், மற்றொன்று தனி வேத தியானம். இந்த ரெண்டுமேவும் தேவனோடு நாம் நேரம் செலவிடுவதற்கான வழிகளை காண்பிக்கிறது. இதை நாம் எப்படி செய்வது என்று நாம் பார்க்க போகிறோம். வசனத்துல மத்தேயு 6:33 நாம வாசிக்கிறோம், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள். ஆண்டவர் சொல்றாரு இங்க முதலாவது அப்படின்னு சொல்றார். அதாவது உங்களுடைய எஞ்சிய நேரத்தை கொடுக்காமல் முதன்மையான நேரத்தை எனக்கு கொடுங்கள், என்னோடு செலவிடுங்கள் என்று ஆண்டவர் சொல்றதை நாம் பார்க்க முடிகிறது. வேத தியானம், தனிப்பட்ட ஜெப நேரம் ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையின் அடித்தளமாக இருக்கிறது. தேவனோடு நேரத்தை செலவிடுவதற்கான வழிகளாக இருக்கிறது. நாம் வேதத்தை வாசிப்பதோடு நிறுத்தாமல் வேதத்தை தியானிப்பதற்கு பழக வேண்டும். வேதத்தை தியானிப்பது அதன் மூலமாக என்ன கிடைக்கும்? வேதத்தை தியானிப்பதன் மூலமாக நமக்கு என்ன கிடைக்கிறது என்றால், முதலாவது நான் வேதத்தை தியானிக்கும் பொழுது அந்த நாளுக்கான தேவனுடைய வழிகாட்டுதலை பெற்றுக் கொள்கிறேன். என் சுய புத்தியின் மேல் சாயாமல் தேவனை சார்ந்திருக்க வேத தியானம் மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. இரண்டாவது, வேதத்தை தியானிக்கும் பொழுது என்ன நடக்கிறது என்றால், என் வாழ்க்கைக்குரிய நோக்கத்தையும் திட்டத்தையும் தேவன் எப்படி நிர்ணயித்திருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள உதவுகிறது. வேதத்தை தியானிக்கும் பொழுது என்னுடைய வாழ்க்கையின் திட்டத்தை புரிந்து கொள்கிறேன். மூன்றாவது, வேதத்தை தியானிக்கும் பொழுது நான் தேவனுடைய சாயலாக மாற்றப்படுகிறேன். அதாவது எப்படி என்றால், நான் யாரோடு அதிக நேரம் செலவிடுகிறேனோ அந்த நபருடைய தாக்கம் எனக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக வருகிறது. அது போலத்தான் நான் தேவனோடு நேரத்தை செலவிடும் பொழுது தேவ சாயலாக மாற்றப்படுகிறேன். தேவனோடு நேரத்தை செலவிடுவது என்றால் அவரோடு இருக்கிற நேரத்திலே வேத வசனத்தை தியானிப்பது என்பதாகும். வேத வசனத்தை தியானிக்கும் பொழுது நான் கிறிஸ்துவின் சாயலாக மாற முயற்சிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் என்னுடைய நடக்கையிலும் உங்களுடைய நடக்கையிலும் உங்களுடைய பேச்சிலும் உங்களுடைய செயலிலும் இயேசுவை போல மாறுவதுதான் வேத தியானத்தின் நோக்கமாகும். இந்த வேத தியானத்தை எப்படி நாம் ஆரம்பிப்பது, எப்படி நாம் செய்வது என்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். நீங்கள் வேதத்தை தியானிக்க வேண்டும் என்றால் முதலாவது நீங்கள் செய்ய வேண்டிய காரியம், ஒரு தனி ஜெப நேரத்தை நீங்கள் ஒதுக்க வேண்டும். தனி ஜெபத்திற்கான ஒரு நேரத்தை நீங்க பிக்ஸ் பண்ணுங்க. அந்த நேரத்துல வேதத்தை தியானிக்கிறதற்கு நீங்க முயற்சி செய்ய போறீங்க. வேதத்தை தியானிப்பதற்கு நல்ல சுறுசுறுப்புள்ள ஒரு நேரமாக இருக்க வேண்டும். நீங்க எப்பொழுது சுறுசுறுப்பாக இருக்கிறீங்களோ, எப்பொழுது நீங்க ஃப்ரெஷ்ஷா ஃபீல் பண்றீங்களோ அந்த நேரத்துல வேதத்தை தியானிக்கிறதற்கு நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். ரெண்டாவது, வேதத்தை எப்படி தியானிக்க போகணும்னா ஒரு எதிர்பார்ப்புடன் போங்கள். தேவன் இன்றைக்கு என்னோடு கூட இந்த வசனத்தின் மூலமாக என்னோடு ஏதோ பேச போகிறார் என்ற எதிர்பார்ப்பை நீங்கள் உங்கள் மனதில் வைத்துக் கொண்டு போக வேண்டும். மூன்றாவது, பயபக்தியோடு நீங்க வேதத்தை தியானிக்க போங்க. அவசரப்படாதீங்க. அவசர அவசரமா காலையில நீங்க ஆபீஸ் போகும்போது இல்ல ஸ்கூலுக்கு போகும்போது வேலைக்கு போகும்போது நீங்க அவசர அவசரமா படித்துட்டு போனா அது வேறு வேத தியானம் கிடையாது. நான்காவதாக, ஒரு கீழ்ப்படிதல் உள்ள இருதயத்தோடு நீங்கள் வேதத்தை தியானிக்க துவங்குங்கள். ஐந்தாவதாக, வேத தியானத்திற்கு என்று ஒரு குறிப்பிட்ட ஒரு விசேஷித்தமான ஒரு இடத்தை நீங்கள் தேர்வு செய்ய வேண்டும். ஏன்னா அந்த நேரத்துல நீங்க வேதத்தை சத்தமாக வாசிக்கலாம். அந்த நேரத்துல நீங்க எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல் வேதத்தை வாசிப்பதற்கும் வேதத்தை தியானிப்பதற்கும் அந்த விசேஷித்த இடம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆறாவதாக என்ன சொல்றேன்னா, ஒரு எளிய திட்டத்தை நீங்க தேர்வு செய்ய வேண்டும். எப்படின்னா, நீங்க வேதத்தை தியானிப்பதற்கு முன்பாக அந்த அறைக்குள்ளோ நீங்க தியானிக்க போகிற அந்த பகுதியிலோ அமைதியாக சிறிது நேரம் இருங்கள். அமைதியாக இருந்ததுக்கு அப்புறம் ஒரு எளிய ஜெபத்தை நீங்க செய்ய வேண்டும். சங்கீதம் 119:18 வாசிக்கிறோம், உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும் அப்படின்னு சொல்லி நாம பார்க்கிறோம். இந்த வசனத்தை கூட நாம சொல்லிவிட்டு ஜெபித்து விட்டு ஒரு எளிய ஜெபம் செய்துவிட்டு நாம் வேதத்தை தியானிக்கும்படியாக செல்லலாம். அடுத்ததாக, வேதத்தை நன்கு வாசிங்க. நீங்க எந்த பகுதியை தியானிக்க போகிறீங்களோ அந்த பகுதியை மீண்டும் மீண்டும் வாசியுங்கள். அந்த பகுதியிலிருந்து தேவனிடத்திலிருந்து கொடுக்கப்படுகிற வெளிப்பாடுகளை நீங்க எழுதி வைங்க. அடுத்ததாக அந்த வெளிப்பாடை உங்க வாழ்க்கையிலே நீங்க உபயோகப்படுத்த உங்களை அர்ப்பணியுங்கள். உங்களை தாழ்த்தி ஜெபியுங்கள். இதுதான் ஒரு சுருக்கமான வேத தியானமாக இருக்கும். வேத தியானத்தின் மூலமாக நாம் தேவனோடு செலவிடுகிற நேரத்தை அதிகப்படுத்த முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்னு நினைக்கிறேன். God bless you. Thank you.